எங்க ஊர் பக்கத்து ஊர்ல கஞ்சமலை கிட்ட ஒரு ஊர்ல வகுப்பு எடுக்கக்குள்ள, கொள்ளினும் நல்ல குருவினை கொள்மின் உடல் பொருள் ஆவி அனைத்தும் ஈமின் அப்படி அதை விளக்கம் சொல்ல வந்தவர் என்னான்ட்டாரு, பெண்கள் நீங்கெல்லாம் நல்ல சிவபக்தியா திருநீர் வச்சிருக்கீங்க, உங்க வீட்டுக்குடைய வீட்டு தலைவர் அப்படி இல்லை என்றால் இப்பிறவியிலே உங்களுக்கு பிடித்த ஞானம் சிவஞானமிக்கரோடு நீங்கள் உங்க அந்த குருவுக்கு உங்கள் உடலை தரலாம், தவறு கிடையாதுங்களாம். பொய் தானே இது, திருமந்திரத்துக்கு பொய்யுரை சொல்றான்ல. இதை கேட்டுட்டு அங்கிருந்து ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, என்கிட்ட சொல்லி என்னமா பிரயோஜனம், ஒன்று அவனை பிடிச்சி போலீஸில் கொடுத்துருக்கணும், இல்லை அவனை செருப்பால் அடிச்சிருக்கணும், வேற வார்த்தை எதுவும் கிடையாது. அதை விட்டுட்டு எங்கிட்ட கூப்பிட்டு சொல்லி, ஐயா இவர் இப்படி பெரியவரான வகுப்புல திருமந்திரம் மேற்கோள் காட்டக்குள்ள இப்படி சொல்றாருன்னா சொக்கர் என்ன பண்ண முடியும்? ஆக இதுவும் வந்து பாவம். இது என்ன, இது பெரிய கொலை இல்லையா?